குருபியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, அந்த கிராமத்தில் ஒரு சன்னியாசி, அவர் தான் நாட்டு வைத்தியர். சன்னியாசி, நாட்டு வைத்தியர், மாட்டு வைத்தியர். எந்த கஷ்டம் வந்தாலும் ஜனங்க அவர்கிட்ட தான் போவாங்க. அவர் சிஷ்யாலோட அந்த கிராமத்தில் இருக்கார். என்ன பண்ணுறாரு, டெய்லி என்ன பண்ணுவார், ஒரு கூடை நிறைய கடுக்காயை எடுத்துன்னு வந்து திண்ணையில் வச்சுப்பார். திண்ணையில் வச்சுட்டு அங்கே வந்து உக்காருவார். சிஷ்யால் அதை கொண்டு வந்து வச்சுட்டு சிஷ்யாலும் அவர் பக்கத்தில் உக்காருவாங்க. கிராமத்தில் இருக்கிறவங்க ஒருத்தர் ஒருத்தர் வந்து ஒரு ஒரு கஷ்டம் சொல்லுவாங்க. குருஜி எனக்கு வந்து தலைவலிக்குது அப்படின்னா, இந்த ஏழு கடுக்கா, இந்த ஏழு கடுக்காயை என்ன பண்ணு, நல்லா பொடி பண்ணி கஷாயம் வச்சு நாலு நாள் சாப்பிடு, சரியாயிடும்னுவார். சந்தோஷமாக வாங்கிட்டு போ. அடுத்த ஒரு ஒருத்தர் வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவர் என்ன பண்ணுறாருன்னா, குருஜி என்ன சொல்லு, எனக்கு வந்து ஜுரம் இருக்குது நேற்றுலேருந்து, இந்த ஏழு கடுக்கா, இந்த ஏழு கடுக்காயை பொடி பண்ணி கஷாயம் வச்சு சாப்பிடுன்னு சொல்கிறாரு. மூணாவது ஒருத்தன் வந்தான், அதுதான் குருஜி நான் என் பொண்டாட்டியை நாலு நாளாக காணோம் அப்படின்னு, இந்த ஏழு கடுக்கா இதையும் கஷாயம் வச்சு சாப்பிடு, பொடி பண்ணி நாலு நாள் சாப்பிடு, உன் பொண்டாட்டி வந்துடுவான்னாரு. இந்த சிஷ்யால் வந்து, குருஜி நாங்கள் கேட்கலாமா? கேளுங்க, எதுக்கு எடுத்தாலும் கடுக்கா க கடுக்கா உண்டா நல்லா வாழலான்றீங்க, கடுக்கா கடுக்கான்றீங்களே, என்ன குருஜி நாங்கள் தெரிஞ்சுக்கலாமான்னா, கடுக்கா வந்து சித்த வைத்தியத்தில் கடுக்காய்க்கு வந்து நல்ல சக்தி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எதுவுமே யார் கையால் கொடுக்கறதுன்னு ஒன்று இருக்குது. ஒரு பொருளை யார் கையால் வாங்கணும்னு இருக்குதுங்க. எல்லார் கொடுத்தாலும் எல்லாம் வாங்கக்கூடாது, எங்கே கொடுத்தாலும் எல்லாத்தையும் சாப்பிடக்கூடாது. எந்த இடத்துல சாப்பிட்ணும், யார் கையால் வாங்கணும்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது என்ன கடுக்கானோன்னு ஜனங்கள்லாம் உக்காந்துட்டாங்க. தெரிஞ்சுக்குங்க, கடுக்காய் உண்டால் மிடுக்காய் வாழலாம், நல்லா ஹாப்பியாக இருக்கலாம். அது மட்டும் கிடையாது, கோலை ஊன்றி குறுகி நடக்கும் கிழவனும் கோலை வீசி எறிந்து அப்படியே நிமிர்ந்து நடப்பான், அவ்வளோ சக்தி இருக்குது என்னார் குருஜி. அப்படியான்னார். அட கேளுப்பா, இளம் பிள்ளைத்தாச்சிக்கு ஏழு கடுக்கா கொடுக்கணும் அப்படின்றாரு. ஓஹோ, இவ்வளோ இருக்குது கடுக்காய் இல்லைன்னு சொல்லிட்டு கடுக்காய் வந்து அவ்வளோ நல்லது செய்யும். எப்படி செய்யும்னா, ஸ்ரீகிருஷ்ணர் வந்து கிருஷ்ணாவதாரத்தில் வந்து எல்லாருக்கும் மோட்சம் கொடுத்தாரு. ஜனங்கள்லாம் ஆ சொல்லுங்களேன் சொல்லுங்க கேட்குறேன் கேட்குறேன்னாங்க. கேட்டுக்குங்க. அவர் வந்து முதல் கிருஷ்ண குழந்தையா இருக்கும்போது முதல் மோட்சம் யாருக்கு கொடுத்தார்னா பூதனைன்னு ஒரு பெண். அந்த பெண் என்ன பண்ணா, அரக்கி, பெண் அரக்கி. அவ வந்து அழகான பெண் உருவம் எடுத்து அக ஸ்ரீகிருஷ்ண வந்து குழந்தை, முதல் ஆரம்ப ஜஸ்ட் லிசன், குழந்தை. அந்த குழந்தைய பார்த்தா என்ன பண்ணா, தன்னுடைய மார்பகத்தில் வந்து விஷத்தை தடவினா. இந்த கிருஷ்ணனை தீர்த்து கட்டிடணும், அரக்கர்களுக்கெல்லாம் இவன் சத்துருவா இருக்கான்னு சொல்லிட்டு அரக்கரை அந்த அந்த பூதன் என்ன பண்ணா, அழகான பெண் ரூபம் எடுத்து இந்த தன்னுடைய மார்பில் வந்து விஷத்தை தடவினான். கிருஷ்ணருக்கு தெரியாதது என்ன இருக்குது? என்ன பண்ணார், அப்படி அவ வந்து எடுத்து குழந்தைய வந்து பால் கொடுக்கறதுக்கு வச்சா. ஸ்ரீகிருஷ்ணன் என்ன பண்ணார், பாலை குடிச்சிட்டு அவளை வந்து வதச்சி மோட்சம் கொடுத்தாரு. அப்போ பா கண்ணை மூடின்னு பால் குடித்தார். ஒரு சிஷ்யன் கேட்குறான், குருவே ஏன் கண்ணை மூடின்னு பாலை குடித்தாரு அப்படின்னு கேட்குறான். கேட்டுக்க சொல்கிறேன்னு சொல்லிட்டு, இதை மாதிரி அரக்கியை நான் பார்த்தேன்னா இவளுக்கு வந்து நான் அருளாசி வழங்கி இருக்கிற மாதிரி செய்வேன், அதனால் அருளாசி வழங்கக்கூடாதுன்றதுக்கோசரம் கண்ணை மூடிண்டு அவர் பால் குடித்தார் அப்படின்னாரு. இன்னும் ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோ. நான் கண்ணை மூடிண்டு ஈஸ்வரனை கூப்பிட்டேன், சர்வேஸ்வரனை. ஏற்கனவே நீ வந்து பாற்கடலை கடையும் போது விஷத்தை நீ குடிச்சிட்டு நல்லதை அவங்களுக்கு கொடுத்துட்டியே, அதை மாதிரி இப்போ நான் குடிக்கிற பாலை நான் எடுத்துக்கிறேன், இந்த விஷத்தை நீ எடுத்துக்கோ அப்படின்னு பரமேஸ்வரனுக்கிட்ட வந்து ரெக்வஸ்ட் கொடுத்தாரு. அது ஃபுல்ஃபில் ஆயிடுச்சு. சரி, கிருஷ்ணாவதாரத்தில் வந்து எல்லாருக்குமே மோட்சம் கொடுத்தேன்னு சொல்கிறீங்களா சுவாமி, அது எப்படி அப்படின்னாரு. முதல்ல பூதனை கொடுத்தோம், கிருஷ்ணன் கொடுத்தாரு. அடுத்தது இந்த யுத்தம் நடக்கிற இடம் குருட்சேத்திரம் இருக்கு பாருங்க. அந்த குருட்சேத்திரத்தில் ஸ்ரீகிருஷ்ணனுடைய ஆசியின் பேரில் தான் யுத்தம் நடந்தது. அதில் என்ன சாமி இருக்குது? அந்த குருட்சேத்திரமானது இந்திரனால் நிர்மாணிக்கப்பட்டு பிரம்மா விஷ்ணு சிவனால் மூணு பேரால் ஆசீர்வதிக்கப்பட்ட இடம். அந்த இடத்தில் போர் புரிந்தால் போர் புரிகிற அதில் இந்த போரில் இருந்தவங்க சத்தவங்க எல்லாருக்கும் வந்து சொர்க்கம். அடுத்தது ஒன் மோர் திங் என்னன்னா, அந்த க்ஷேத்திரம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அந்த க்ஷேத்திரத்துக்கு நல்லவன் போனால் ரொம்ப நல்லவன் ஆயிடுவான், கெட்டவன் போனால் அவனும் நல்லவன் ஆயிடுவான். அது இந்த குருக்ஷேத்திரம் போர் முடிஞ்ச உடனே ஸ்ரீகிருஷ்ணன் வந்து இந்த எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் சொர்க்கத்துக்கு அனுப்புறது யாரை அனுப்பினார் தெரியுமா? சொல்லுங்க ஜி, யாரை அனுப்பினாங்கன்றான். சகுனியை அனுப்பினார். முதல்ல வந்து சகுனியை தான் சொர்க்கத்துக்கு அனுப்பினாருன்னார். ஜி அதை சொல்லுங்கன்னார். நேரம் ஆயிடுச்சு, அதை நாளைக்கு சொல்கிறேன்னு குருஜி சொன்னார். நானும் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் சகுனியை எப்படி அனுப்பினாருன்ற கதையை. இதை மாதிரி அரிய தகவலை நான் கொடுக்குறேன். Tilak Sridharan யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணி அருகில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு நான் போடுற கதை பிடிச்சிருந்தா சும்மா ஜஸ்ட்டு கோத்துரு பாஸ் த்ரூலாம் கிடையாது, ஆழ்ந்து பார்த்துட்டு உங்கள் மனசில் என்ன தோன்றதோ அதை எழுதுங்க. நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.